Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னாக்கா சிக்கன் கிரேவி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது இப்போ நம்ம மசாலா அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். பார்க்க சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லோரும் ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 6 வரமிளகா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே இப்போ நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். சேர்த்து நம்ம இதெல்லாம் அரைக்கும்போது நல்லா வாசனை கொடுக்கும். பெரிய சைஸ் தக்காளி இப்போ கட் பண்ணி இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போதும் நம்ம சிக்கன் செய்யும் போது ஒரே ஸ்டைலில் செய்யக்கூடாது. ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம செஞ்சு பார்க்கணும். அப்படியே நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சிக்கனில் மசாலா சாறுற மாதிரி நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே சிக்கன் வேகட்டும். இப்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் குக்கிங் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.